ஆண்ட பரம்பரை அடங்காது, வரலாறு மாறாது என்ற சொல்லிற்கேற்ப தர்மத்திற்கு எதிராக எதிர்ப்பவன் எவனாக இருந்தாலும் அடிப்பவன் நாமாக இருப்போம் என்ற வீரமிக்க கொள்கை கொண்ட இயக்கமாம் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக்கின் சார்பாக.
தமிழகத்தின் சொர்க்கமாம், பசும்பொன்னில் அவதரித்த கடவுளாம், முக்குலத்தின் சாமி ஐயா முத்துராமலிங்க தேவரின் அம்சத்திலும் வம்சத்திலும் அதே நேரிய பார்வையும் தாயுள்ளமும் கொண்ட மாமதுரை கண்ட தங்கம், எண்ணத்தில் இமயமாய் சொல் வண்ணத்தில் நல் இதயமாய் நமக்கெல்லாம் ஓர் உதயமாக விளங்கும் அண்ணன் கே சி திருமாறன் ஜி.